Dear brother and sister in Christ, இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் எதை பற்றி பேச போகிறேன்னா ட்ரினிட்டி பற்றி தான். ஸோ நான் ஆல்ரெடி ட்ரினிட்டியை பற்றி நான் 2 வீடியோ பண்ணியிருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க அதை பாருங்கள். ஸோ எது ட்ரினிட்டியோட சரியான பிலீஃப் சொல்லிட்டு நான் பேசியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி தான். அதாவது என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, ஸோ ட்ரினிட்டிக்கு குறித்து நம்ம சரியான பிலீஃப் வரத்துக்கு அதுக்கு அகேன்ஸ்டாகவும் சரி அதுக்கு ஃபேவராகவும் சரி நிறைய வேர்சஸ் இருக்குது. ஸோ அப்போ எதுதான் சரியான பிலீஃப் நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா, ஃபஸ்ட் நம்ம அதுக்கான அகேன்ஸ்ட், அதாவது அதுக்கு கான்ட்ராடிக்டாக இருக்கிற வேர்சஸ் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன வேர்சஸ் வந்து பைபிளில் ட்ரினிட்டிக்கு அகேன்ஸ்டாக இருக்குது. ஸோ அந்த வேர்ஸை படிக்கும்போது கண்டிப்பாக நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வரும். ஸோ அது என்னென்ன, அதுவும் ஜீசஸே சொன்ன வசனங்கள்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் படிக்கும்போது ட்ரினிட்டிக்கு அதோட ஈக்குவாலிட்டியோ, அப்புறம் வந்து இட்டர்னிட்டி, அதுக்கப்புறம் எக்ஸிஸ்டன்ஸ், இது எல்லாத்தையுமே கொஸ்டின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் ஒரு ஆன்சர்ஸ் கொடுக்கணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ ஃபஸ்ட்டு என்னென்ன வேர்சஸ் இருக்குன்றதை நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜான் 14:28. இதில் பார்த்தீங்கன்னா ஜீசஸ் சொல்லியிருப்பார், the Father is greater than I, என் பிதா என்னிலும் பெரியவராக இருக்கிறார்னு. அதுக்கு அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா வந்து 1 Corinthians 15:28. இதில் வந்து என்ன இருக்குன்னா, the Son himself will be made subject to him, அதாவது ஃபாதருக்கு சன் வந்து கீழ்ப்பட்டிருப்பார் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வசனமும் நம்மளுக்கு வந்து கான்ட்ரடிக்டாக இருக்கிற மாதிரி தான் தோணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மார்க் 13:32. இதில் வந்து ஏசப்பா சொல்லியிருப்பார், அவரோட வருகை குறிச்சுலாம், என் டைம்ஸ் இதை குறிச்சுலாம் கேள்வி வரும்போது அவர் வந்து சொல்லியிருப்பார், அந்த நாளையும் அந்த நாழிகையும் என் பிதா ஒருவர் தவிர வேறு ஒருவரும் அறியான், தேவதூதர்களும் அறியார், குமாரனும் அறியார்ன்ற மாதிரி சொல்லியிருப்பார். ஸோ இதுவும் வந்து அவரோட இட்டர்னிட்டி இதெல்லாம் கொஸ்டின் பண்ணுற மாதிரி இருக்குது. அதுக்கு அடுத்த வசனம் பார்த்தீங்கன்னா வந்து கொலோசியன்ஸ் 1:15. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து the first born over all creation அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வசனத்தையே கூட நிறைய பேர் வந்து ட்ரினிட்டியை டினை பண்ணுற மாதிரி அதை யூஸ் பண்ணுவாங்க. அதாவது தமிழ் எப்படி இருக்கணும், அவர் அதரிசனமான தேவனுடைய தற்சுரூபம், சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர் அப்படின்ற மாதிரி இருக்கும். அதாவது ஃபர்ஸ்ட் பார்ன் அப்படின்றனால அவர் அப்போ தான் பிறக்கிறாருன்ற மாதிரி, அதாவது அதுவும் அவருடைய எக்ஸிஸ்டன்ஸை கொஸ்டின் பண்ணுற மாதிரி இருக்கிற மாதிரி வசனமாக இதை வந்து புரிஞ்சுப்பாங்க. ஸோ இதெல்லாம் எப்படி நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ண போகுதுன்றது நம்ம அப்கமிங் வீடியோஸில் பார்க்க போகிறோம். ஸோ இதுவும் வந்து கான்ட்ராடிக்டான வேர்ஸ் தான். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா டியூட்ரானமி 6:4. இதில் பார்த்தீங்கன்னா வந்து இஸ்ரவேலே கேள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர்னு. ஸோ இதில் கூட வந்து அதாவது காட் the father, அதாவது ட்ரினிட்டியில் நம்ம வந்து 3 டிஸ்டிங்க்ட் பர்சன்ஸ்ன்னு சொல்லிட்டு பார்க்குறோம். பட் இதில் வந்து ஒன்னு போட்டனால இதையும் கூட நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ இதுவும் வந்து நிறைய பேர் வந்து காட் the father, அந்த ஜெஹோவா அது மட்டும்தான் காடு, மற்றவங்கெல்லாம் காட் இல்லைன்ற மாதிரி இதுலேயே வந்து நிறைய பிலீஃப்ஸும் இந்த வசனத்தின் மூலமாக இருக்குது. ஸோ இதான் வந்து லிஸ்ட் ஆஃப் கான்ட்ராடிக்ட் வர்சஸ். இது மட்டும் தான் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை, இதை காட்டிலும் நிறைய வசனங்கள் இருக்குது. பட் மோஸ்ட்டாக இந்த வசனங்கள்லாம் நம்ம படிக்கும்போது கண்டிப்பாக நிறைய கன்ஃபியூஷன்ஸ் வரும். ஸோ இந்த ஈக்குவாலிட்டியோ இல்லை எட்டர்னிட்டியோ எக்ஸிஸ்டன்ஸோ கண்டிப்பாக அந்த கொஸ்டின் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதனால தான் இந்த வசனங்களை மட்டும் நான் ஷேர் பண்ணேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிரோஜனமாக இருந்திருக்கும் நம்புகிறேன். Thanks for வாட்சிங். God bless you. ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம அடுத்த வீடியோவில் என்னென்ன வர்சஸ் ட்ரினிட்டிக்கு ஃபேவராக இருக்குன்றதை பார்ப்போம். Thank you. Thanks for வாட்சிங். God bless you.